எனக்கு வேண்டாம், நான் நடிக்கல. தேவர் மகன் கதையில் நடிக்க மறுத்த சிவாஜி, ஒற்றை வார்த்தையில் சம்மதிக்க வைத்த கமல். தேவர் மகனைப் போல சர்ச்சைகளையும் பாராட்டுகளையும் ஒரு சேர அதிகம் சம்பாதித்த இன்னொரு தமிழ் திரைப்படம் இருக்குமா என்று தெரியவில்லை. தமிழ் சினிமாவில் மிக மிக நேர்த்தியாக எழுதப்பட்ட திரைக்கதைக்குள் முக்கியமானது தேவர் மகன் என்று அடிக்கடி பாராட்டுபவர் இயக்குனர் மிஸ்கின். பல இளம் இயக்குநர்களுக்கு கூட இந்த படத்தின் திரைக்கதை ஒரு முக்கியமான பாடமாக இருக்கிறது. இதன் மறுபுறத்தில் இதன் மீதான விமர்சனங்களும் கடுமையாக இருக்கின்றன. தென் மாவட்டங்களில் ஜாதிய வன்முறைகள் நிகழ்த்துவதற்கு தேவர் மகன் ஒரு முக்கிய காரணமாக இருந்ததாக குற்றம் சாட்டப்படுகிறது. ஜாதிய பெருமிதத்தை பேசிய படம், தமிழ் சினிமாவில் அரிவாள் கலாச்சாரத்தை துவக்கி வைத்த படம் என்றெல்லாம் கடுமையான விமர்சனங்களை பெற்றது இந்த படம். தூவாலூர் என்ற கிராமம். அங்குள்ள இரண்டு பங்காளி குடும்பங்களுக்கு இடையே நீண்ட கால பரம்பரை விரோதம். மூத்தவரான பெரியதேவர் சாதி பெருமிதம் கொண்டிருந்தாலும் ஊர் நலனை கருத்தில் கொண்டு வாழ்பவர். ஜாதி பரமிச்சாமல் மக்களை அணுகுவார். ஆனால் இளையவரான சின்னசாமி தேவர் இதற்கு நேர் எதிர். அண்ணன் மீதுள்ள பகைதான் இவருக்கு முக்கியம். இவரது மகனான மாயன் தந்தையை விடவும் ஜாதி வெறி அதிகம் கொண்டவன். ஜாதிய பெருமிதமாகவும் பங்காளி பகைக்காகவும் எந்த அழிவையும் செய்ய துணிபவன். பெரியதேவர் மகன் சக்திவேல் லண்டனில் படித்துவிட்டு தற்காலிகமாக தங்கும் நோக்கத்தில் கிராமத்திற்கு வருகிறான். தனது காதலியை தந்தையிடம் அறிமுகப்படுத்தி திருமணத்திற்கு சம்மதம் வாங்கிவிட்டு அங்கிருந்து உடனே கிளம்பி விடுவதுதான் அவனது திட்டம். பெருநகரத்தின் தொடர் உணவகம் அமைக்கும் கனவுடன் இருக்கிறான். கிராமத்தில் நிகழும் சாதி வன்முறையை கட்டோடு வெறுக்கிறான் பெரியதேவர். தன் பிறகு ஊருக்கு பாதுகாவலன் என் பையன்தான் சக்திவேல் காதல் அவனுக்கு ஏமாற்றமாக இருந்தது. சக்திவேல் ஊரை விட்டு செல்லும் நேரத்தில் ஜாதி அடிப்படையான வன்முறை வெடிக்கிறது. மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். பஞ்சாயத்தில் நிகழும் அவமதிப்பால் பெரியதேவர் மரணிக்கிறார். தந்தையின் கனவுகளை நிறைவேற்றும் பொருட்டு ஊரில் தங்கி சேவை செய்யும் சக்திவேலை மாயன் எதிர்த்து அழிவுக்கான செயலை தீவிரமாக செய்கிறான். இந்த படத்தை பற்றி இன்று கூட பேசாத இயக்குநர்கள் இல்லை. அவ்வளவு துல்லியமாக யோசித்து இயக்கிய மற்றும் உலகநாயகன் நடித்த படம் இது. இதை பற்றி மருது மோகன் அவர்கள் ஒரு நேர்காணலில் பேசுகையில், கமல் சென்று இது போல கதை எழுதியிருக்கிறேன் என்று சிவாஜி அவர்களிடம் கூறினார். அதற்கு அவர் வேண்டாம் விடு, நான் நடிக்கவில்லை என்று கூறிவிட்டார். உடனே கமல், நீங்கள் நடிக்கவில்லை என்றால் இந்த கதையில் நானும் எடுக்க மாட்டேன் என்று கூறினார். உடனே பிரபு மற்றும் ராம்குமார் அனைவரும் சேர்ந்து சொன்னவுடன் அவர் நடிக்க ஒப்புக்கொண்டார். அவர் ஒற்றுக்கொண்டவுடன் சிவாஜிக்கு மீசை வைக்க வேண்டும் என்று கூறினார். கமலுடைய ஐடியா தான் அந்த மீசை. அவ்வப்போது அவரே வந்து ட்ரிம் செய்து விடுவார். இந்த மீசையுடன் யாருக்கும் போஸ் கொடுக்க வேண்டாம் என்று கூறினார். இதை தாண்டி கமல் அவரை சிவாஜியிடம் வெறும் 7 நாட்கள் மட்டுமே கால் சீட் வாங்கி அவரது கதாபாத்திரத்தை சுட செய்து முடித்துள்ளார் என்று ஒரு நேர்காணலில் பகிர்ந்துள்ளார். உங்களுக்கு இதேமாரி நிகழ்வுகள் தேவைன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.